Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சோழன் நிலாவுக்காக பார்க்க போன அந்த வண்டி வந்து சுத்தமாக சோழனுக்கு பிடிக்கவே இல்லை. முக்கியமாக அந்த வண்டி கண்டிஷனாக இருக்குமா அப்படின்னு அவருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. டேய் இந்த வண்டி வேண்டாண்டா அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. இல்லைடா இந்த வண்டி நல்லா தான் இருக்கும், ஒரு மெக்கானிக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அது ஓகேன்னு தோணலை அப்படின்னு. சரிடா இதை விட நல்ல வண்டி ஏதாவது கிடைச்சா நான் சொல்கிறேன், அதுக்கு நீ புது வண்டி தான் வாங்கணும் அப்படின்றாங்க. ஓ இது புது வண்டிக்கு ஈக்குவலாக நல்ல வண்டியா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இப்போ நீ என்ன டெஸ்ட் பண்ணுறியா இல்லை நிஜமாவே இந்த வண்டி நல்லா இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சு பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா நான் உன்னை டெஸ்ட் தான் பண்ணுறேன் அப்படின்னு பயங்கரமாக சிரிக்கிறாரு. இல்லைடா நான் கோவம் வந்துடும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், நிலா கிட்ட சொல்லவா அப்படின்னு, என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்கவும், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோன்னு சொல்லவா அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டோன்னு சொன்னா உன்னையும் தானே சேர்ந்து திட்டுவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமால நல்ல வேலை பாயிண்ட் எடுத்து கொடுத்த, நீ என்கிட்ட சண்டை போட வந்த என்கிட்ட கோவமா பேசினேன்னு நான் சொல்லிடுவா நிலா கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. நிலா வந்ததுக்கப்புறம் நம்ம வீடு எவ்வளோ ஜாலியாயிருச்சுல அப்படின்னு பாண்டி சொல்றாரு. என்னடா சொல்ற திடீர்னு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமா நிலா வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் சின்ன சின்ன விஷயமெல்லாம், அதாவது ஒரு அம்மா வீட்டில் இருந்தாங்கன்னா எப்படியெல்லாம் பயப்படுவோம், ஏதாவது தப்பு பண்றதுக்கு முன்னாடி அம்மா திட்டுவாங்களோ அப்படின்னு பயப்படுவோம்ல, அந்த மாதிரி நிலா கிட்ட மாட்டிக்குவோமோ அப்படின்னு இப்பெல்லாம் எனக்கு பயமா இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விதத்துலையும் நல்லா கைட் பண்றாங்க, எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்றாங்க, நல்லது கெட்டதுன்னு அவங்க நிறைய விஷயம் நமக்கு சொல்றாங்க. அவங்களுக்கே நிறைய விஷயம் தெரியல தான், அவங்களும் சின்ன பொண்ணு தான், இருந்தாலும் அவங்க சொல்றது எல்லாத்தையும் எடுத்துக்கணும், அவங்க சொல்றதை கேட்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அண்ணி இல்லை, அண்ணின்னு சொன்னாலே அம்மாவுக்கு சமம் தானே, பல்லவன் இப்போ நிலாவை அப்படி தானே பார்க்குறான், நீயும் பார்க்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு அப்படின்னு சோழன் சொல்றாங்க. நிஜமாவே நீயும் அவங்களும் ரொம்ப நாள் சந்தோஷமா வாழணும்டா, அவங்க உன்னை ஏத்துக்கணும், அதுக்காக நான் இனிமே நிறைய எஃபோர்ட் போட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சோழனுக்கு வெக்கம் வந்துடுது. ஹலோ சார், உங்களுக்காக இல்லைனா எஃபோர்ட் போடுறேன்னு சொல்லலை, நீங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறதுக்காக அப்படின்றாங்க. ரெண்டும் ஒன்று தானடா அப்படின்னு சோழன் சொல்லவும், இல்லைடா ரெண்டுத்துக்கும் வேற வேற அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலையே அப்படின்னவும், இல்லை ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் சொல்கிறேன், உனக்காக நான் செய்கிறேன் அப்படின்னா உன்னை பற்றி நல்ல விதமாக நிலா கிட்ட நான் பேசணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். நீ கெட்டவனாக இருந்து உனக்கு நான் நல்லவன்ற ஒரு சர்டிஃபிகேட்டை நிலா கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு உன் மேலே காதல் வர மாதிரி பண்ணுறது, இதுதான் உனக்காக பண்ணுறது. நான் பண்ண போகிறது அது இல்லை, உன்னை நிஜமாவே நல்லவனாக மாற்றுவேன், அப்போ தான் நிலாவும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு. அப்போ நான் அண்ணனை கெட்டன்னு கெட்டவன்னு சொல்கிறியாடா அப்படின்னு, நான் உன்னை அண்ணனே இப்போ வரைக்கும் சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கெட்டவன்னு சொல்றியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்படிதான் தோணுது, நிலாலாம் உனக்கு மேட்சே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாண்டா அப்படின்ட்டு, நீ கோவப்படுறேன்னு நான் அண்ணிக்கிட்ட சொல்லவா அப்படின்னு, டேய் இனிமே நீ அண்ணின்னு சொல்லண்டா, என்ன அண்ணனு கூப்பிடண்டா அப்படின்னு ரெண்டு பேரும் செல்லமாக சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுக்கிட்டா நிலா ரசிப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக நம்ம நிஜமாக சண்டை போட்டுக்கிட்டா அவங்க கோவப்படுறாங்க. அவங்க கோவப்படும் போது பயமாக இருக்குடா, பொட்டியை தூக்கிட்டு கிளம்பி போயிடுவாங்களோன்னு, இனிமே அவங்க முன்னாடி நம்ம சண்டையே போடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நிலா மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணு, நானும் எனக்கு தெரிஞ்ச ஐடியா கொடுக்குறேன்னு, நீ ஏன் வானதியை கரெக்ட் பண்றதுக்கு என்கிட்ட ஐடியா கேட்ட அப்படின்னு சொல்லவும், அவ தான் என் பின்னாடி சுத்திட்டு இருந்தா, நான் ஒன்றும் அவளெல்லாம் கரெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சரி ஓகே அப்படின்னு. சரி இங்கே நம்ம இவ்வளோ நேரம் நின்று பேசிட்டு இருக்கோமே, இந்த வண்டியோட ஓனர் எங்கே தான் போனாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாருடா, வந்துருவாரு அப்படின்னு. என்னடா அவங்க வீட்டுக்கிட்ட வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு இந்த வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீடை திறந்து போட்டுட்டு எங்கே போனார் அவரு அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. அவங்க ஒய்ஃபு அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தாங்களாமா, ரிட்டன் வந்துட்டு இருக்காங்களாம், அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக சார் போயிருக்காரு அப்படின்னு. ஓகே ஓகே அப்படின்னு. இவங்க வீட்டில் ஆம்பளை பிள்ளை இல்லையாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே பொண்ணு தானா, தூரமாக கட்டி கொடுத்துட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பாண்டி சொல்கிறாரு. எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிடுற நீ அப்படின்னு. ஆமாடா நான் எப்பவுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நிலா கிட்ட நீ அடிக்கடி பேசுகிற, என்னை பற்றி நல்ல விதமாக நீ சொல்கிற சரியா அப்படின்றாங்க. சரிடா சரிடா, நான் உனக்காக இல்லாட்டினாலும் நிலாவுக்காகவாவது பண்ணுறேன், நீ நிலாவை நல்லபடியாக பார்த்துப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ அந்த வண்டியோட ஓனர் வந்துடுறாரு. அவர் சொல்கிற ரேட்டுக்கு வண்டி வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு பணம் நம்ம சோழன் கிட்ட இப்போ இல்லவே இல்லை. அப்போது நான் பார்த்துக்கிறேன், நீ வண்டியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை தம்பி எனக்கும் செலவு இருக்குல்ல அப்படின்னு. சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கையில் இருக்கிறத கொடுக்குறோம், கண்டிப்பாக அடுத்த தவணையிலேயே நாங்கள் கொடுத்துட்றோம், ரெண்டு தவணை நீங்கள் எங்களுக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு வண்டியை ரொம்ப பத்திரமா என் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தா நல்ல கண்டிஷனில் இருக்குது, இன்னொரு பொண்ணு தான் இந்த வண்டியை ஓட்ட போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு ரொம்ப சேஃபாக இருக்கும், அந்த அளவுக்கு நல்ல வண்டி இது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வண்டியை வாங்கிக்கிறாங்க. சோழன் வந்து பணம் என்கிட்ட பெருசாக இல்லடா, இங்கே பாரு என்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் இருக்குது அப்படின்னு, என்கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மீதி பணம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கன் கம்பல்சரி வேணும். அதாவது நாற்பத்தி அஞ்சு சொல்லி நாற்பத்தி ரெண்டுக்கு பேசி முடிச்சிருக்காங்க. இன்னும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் நான் அடுத்த தவணையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் இப்போவே உனக்கு கொடுக்க முடியாதேடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இன்னைக்கு கொடுத்தேன்ல பதினஞ்சாயிரம் ரூபாய், அதை மட்டும் கொடு, நான் அடுத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அதை நானே கொடுத்ததா இருக்கட்டும், நம்ம வீட்டு பொண்ணு அதாவது அன்னிக்காக நான் அதை செலவு பண்ணதா இருக்கட்டும், நோ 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 நான் உனக்கு இப்போதைக்கு கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்னேன், கூடிய சீக்கிரம் அந்த பணத்தை கொடுத்துருவேன், நிலாவுக்கு இந்த வண்டியை நானே வாங்கி கொடுத்த மாதிரி தான் தெரியணும் அப்படின்னு. டே அப்படி தாண்டா நான் சொல்ல போறேன் அப்படின்றாங்க. இல்லடா இனிமேல் நிலா கிட்ட நான் பொய்யை சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன், பொய்யை சொல்லிட்டு அந்த உண்மை தெரிஞ்சிருமோன்னு நான் பதறது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு. பரவாயில்லையே நல்லவனா மாறிடுவ போல இருக்கே அப்படின்னு பாண்டியன் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும், அதாவது நம்ம நிலா வந்து அந்த வண்டியை ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஓட்டணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டு சோழன் தள்ளிக்கிட்டே போலாண்டான்னு சொல்றாங்க. டேய் ஏற்கனவே ஒருத்தவங்க யூஸ் பண்ண வண்டிடா இது, இதுக்கெல்லாம் இவ்வளோ சீன் வேண்டாம் அப்படின்னு. இந்த அதாவது வண்டி தான் செகண்ட்ஸில் வாங்கி கொடுக்குறேன், கார் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டில் தான் வாங்கி தருவேன், அவங்களுக்கு புது கார் வாங்கி தருவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சீக்கிரமாக அவங்கள நல்லபடியாக வச்சு வாழ வைக்கணும்னா சம்பாதிக்கணும்ல நிறைய, அதனால் நீ புதுசாக ஒரு கார் வாங்கி ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண, இல்லைனா சொந்தமாக ஒரு கார் வச்சுக்கோ அப்படின்னு சோழன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. வண்டியை ஓட்டுறா, சும்மா சென்டிமெண்ட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வண்டியை எடுத்துகிட்டு, அதாவது இவங்க வந்த வண்டியை பாண்டியன் ஓட்டிக்கிறாரு, வாங்கின வண்டியை நம்ம சோழன் ஓட்டிக்கிறாரு. இப்போ அங்கே போய் நிறுத்தும் போது நிலா வீட்டில் இல்லை, எங்கே போயிட்டாங்க நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்போ பல்லவன் இருந்துட்டு, அண்ணி இன்னைக்கு ஆஃபீஸ் போயிடுச்சு, மண்டே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ல, நான் அதை யோசிக்காம போயிட்டேனே அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு உனக்கு வேலை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் லைசன்ஸை போலீஸ்காரன் வாங்கி வச்சுட்டானே, எங்கேருந்து நான் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கடுப்பாகிறாரு. சாரிண்ணே, நான் வேற ஞாபகப்படுத்திட்டேன் அப்படின்னு. பரவாயில்லடா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. ஆனால் எல்லார்கிட்டையுமே சோழன் கோவப்படுறாரு, சத்தம் போடுறாரு, கோ பயங்கரமாக வந்து சண்டை பிடிக்கிறாரு. ஆனால் பல்லவன் கிட்ட எந்த வார்த்தையும் கடுமையாக கூட பேசுறதில்ல, அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாரு. இந்த விஷயம் வந்து பல்லவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பல்லவன் வந்து, அண்ணா என்னென்ன வண்டி நிற்கிது வெளியே அப்படின்னு போய் பார்த்தா அதுக்கு மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன இது புது வண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடா புது வண்டி மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. அப்போ இது புது வண்டி இல்லையா அப்படின்னவும், இல்லடா செகண்ட் ஹேண்டில் தான், ஆனால் கொஞ்ச நாள் தான் அவங்க ஓட்டியிருக்காங்க போல இருக்கு. ஒரு பொண்ணு ஓட்டிட்டு இருந்துச்சு, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க, அவங்க வண்டி தேவையில்லைன்னு சொல்லி வித்துட்டாங்க, அதான் அன்னிக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா அப்படின்னு பல்லவன் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னமோ உனக்கு வாங்கின மாதிரி சந்தோஷப்படுற அப்படின்னு. நானும் அண்ணியும் இனிமே இந்த வண்டியில போயிடுவோம்ல, அண்ணியை ட்ராப் பண்ணிட்டு வந்து நான் காலேஜில் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் காலேஜ்ல இருந்து வெளியே வந்து அண்ணியை போய் கூட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. ரெண்டு பேரோட டைமிங்குமே வேற வேற, அதெல்லாம் சரியா வராது. போகும்போது வேணா அண்ணி கூட நீ போயிரு, வரும்போது நீ பாட்டு கிளம்பி வர வேண்டியிருக்கும் அப்படின்னு. பரவாயில்ல, ஒன்று அவங்க சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, நான் சீக்கிரம் வந்துட்டேன்னா அவங்களுக்காக வெயிட் பண்ணுவேன், ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்றா போய் ஒன்றா வருவோமே அப்படின்னு சொல்றாங்க. பாண்டி ம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிக்னல் பண்ணிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், சோழனும் பாண்டியனும். ஓகே அப்படின்ட்டு பல்லவா அப்படின்னு பக்கத்துல போய் ரெண்டு பேரும் உட்காடுறாங்க. நிலா கூட இனிமே நீ டெய்லி போகலாம் வரலாம், அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் உனக்கு ஒரு டாஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்னவும் சோழன் வந்து நீ சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு அண்ணிக்கிட்ட சோழனை பற்றி நல்ல விதமாக சொல்லணும் அப்படின்னு. என்னத்தை சொல்கிறது அப்படின்றாரு. சோழனை பற்றி நல்ல விதமாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு பாண்டியன் கிண்டல் பண்ணவும் டேய் அப்படின்றாரு சோழன். இல்லை இல்லை நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், சோழன் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படின்லாம் சொல்லி நிலா கிட்ட எப்போ பார்த்தாலும் நம்ம சோழனை பற்றி நல்ல விதமாக நீ பேசணும், அப்போதான் அவங்களுக்கு சோழன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், அப்போதான் சோழனை அவங்க காதலிக்க ஆரம்பிக்குவாங்க. இந்த மாதிரியான ஒரு பாண்டிங் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துருச்சுன்னா நிரந்தரமா அண்ணியாவே அவங்க நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. என் பாண்டியனை எனக்கு நிலா அண்ணி இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரியும், ஆனால் அவங்க இங்கே இருக்கணும்னு இந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்க, பாவம்ல அண்ணி அப்படின்றாங்க. சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே பெரிய விஷயம், அவங்க கூடவே சந்தோஷமா வாழணும்னு நம்ம எதிர்பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னவும் மறுபடியும் சோழன் முறைக்கிறாரு. சரிடா, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லும்போது அது கிண்டல் பண்றோன்னு நீயா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணியை இங்கேயே தங்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுக்காக ஒரு முயற்சி தான். சோழன் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க இங்கேயே இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுவாங்க. சோழனை அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இனிமே பட்டாம்பூச்சி பறக்க வைக்கிறது எப்படிங்கிறது தான் நம்ம ரெண்டு பேரும் முழு நேர வேலையாக செய்யணும், இது சேர் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டி. ஏன் அண்ணனும் சந்தோஷப்படும் இதில் அப்படின்னு. சோழனும் நிலாவும் சேர்ந்து வாழணும்னு அவர் ஆசைப்படுறாரு தான், ஆனால் அதுவாகவே நடக்கணும்னு நினைப்பாரு. நம்ம இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அவருக்கு எப்போவுமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. நீ ஓகே சொல்கிறத பார்த்தா ஓகே இல்லை போல இருக்கே அப்படின்றாங்க. இல்லை இல்லைண்ணே கண்டிப்பாக நிலா நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக நான் பொய் கூட சொல்ல தயாராக இருக்கேன் அப்படின்லாம் நம்ம பல்லவன் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ இவங்க மூணு பேருமே சேர்ந்து சோழனுக்கும் நிலாவுக்கும் இடையில ஒரு நல்ல அழகான ஒரு காதலை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இறங்கிட்டாங்க. இன்னொரு பயங்கரமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம பல்லவனும் நிலாவும் இந்த வண்டியில போகலாம் அப்படின்னு பயங்கர ஆசையில நம்ம பல்லவன் இருக்காரு. நிலா வந்துட்டு அந்த வண்டியை சும்மா, அதாவது வேலையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் சும்மா இப்படி தட்டுறாங்க, ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருது. ஐயோ அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது சேரன் வராரு வேலை முடிச்சுட்டு. எல்லாருமே அந்த வண்டி விழுந்ததை பார்த்துட்டு ஏன் இந்த வண்டி இங்கே நிற்குது, என்ன வானத்தியோடதா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்ன வண்டிக்கு பூஜையெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சும்மா தொட்ட உடனே விழுந்துருச்சு அப்படின்னு சோழன் கொஞ்சம் ஹர்ட் ஆகுறாரு. என்னங்க நீங்க, உங்களுக்காக சோழன் அலைஞ்சு திரிஞ்சு அதுவும் ஒரே நாளில் பணத்தை ரெடி பண்ணி இந்த வண்டியை வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு. என்னது எனக்கா இந்த வண்டியா அப்படின்னு நிலா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. போங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, உங்கள் வசதிக்கு உங்களுக்கு இந்த வண்டியெல்லாம் ரொம்ப சாதாரணம் தான், எங்களுக்கு செகண்ட் ஹேண்டில் வாங்குறதுக்கே பெரிய ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, அந்த அமௌண்ட்டை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு த ரெடி பண்ணோம் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி சோழன் சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, சோழன் உங்களுக்காக இந்த வண்டியை வாங்கணும்னு என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணான் தெரியுமா, தோ அண்ணனுக்கு கூட தெரியும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலாவை வந்து சோழன் சேரனை பார்க்குறாங்க. ஆமாப்பா அதுக்கு தான் காலையில் அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தியாடா நீ பாண்டியனை அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. காலையில் விடிஞ்சு விடியாததுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு கிளம்பி போயிட்டாங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சாரிங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, நீங்கள் எதுக்கு எனக்கு வண்டி வாங்கி தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வாங்கி கொடுக்கக்கூடாதா, நீங்கள் மட்டும் எங்கள் எல்லாருக்கும் சட்டை வாங்கி கொடுத்தீங்க, நீங்கள் எதுக்கு எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டோமா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாரு பல்லவன். என்னடா அப்படின்னு நிலா வந்து பல்லவனை மிரட்டுற மாதிரி பேச, சின்னங்க சின்ன பையனை மிரட்டுறீங்களா அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. நீ என்னடா அண்ணியவே மிரட்டுறியா அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாங்க. அண்ணின்னு சொன்னதுக்கு நிலாவுக்கு கோவம் வருது, அவங்கள முறைக்கிறாங்க. இதே மாதிரி போயிட்டு இருக்கு. சரி சரி இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுருவோமா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் அண்ணின்னு கூப்பிடுற மாதிரி அவரும் அண்ணின்னு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. சரி எனக்கு எதுக்கு வண்டியெல்லாம் அப்படின்றாங்க. உனக்கு வண்டியில் போகணுன்னு தானே ஆசை, தாராளமாக இனிமேல் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம், நீங்களும் பல்லவனும் இந்த வண்டியிலே போவீங்களாமா அப்படின்னு. ஆமாடா பல்லவா, நீயும் என் கூட வரப்போறியா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணி ஆனால் நான் தான் ஓட்டிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நீ ஏன் ஓட்டிக்கோன்னு, நான் நிலா தான் ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல உடனே பல்லவன் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இல்லடா நீ கூட ஓட்டு, உனக்கு பிடிச்சா நீ ஓட்டு, நான் உனக்கு பெரிய வண்டியை வாங்கி தரணும்னு நினச்சேன், அண்ணன் கிட்ட பணம் இல்லை, நான் கண்டிப்பாக உனக்கு பெரிய வண்டி வாங்கி தரேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட அந்த பாண்டிங் இருக்குது. இப்போ எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது பல்லவனும் நிலாவும் ரெடியாகி வண்டியில் போகிறாங்க. அப்படி போகும்போது சோழன் அவங்கள பார்த்துட்டு பாய் சொல்கிறாரு. பாய் சொல்லும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்றாங்க பாண்டி. என்னடா இது இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு, அங்கே பாடுறா ரெண்டு பேரும் வண்டியில் போகிறது அப்படின்னு. ஏன் இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் போனதே இல்லையா அப்படின்னும், நான் வாங்கி கொடுத்த விஷயத்த அவள் ஏற்றுக்கிட்டா. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் அவளுக்கு வேலைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருந்தப்போ அவளுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தேன். எப்படியும் வேண்டான்னு சொல்லிடுவா, நான் அவ பிடிக்கலன்னா நான் ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு கடையில் கூட சொல்லிட்டு வந்திருந்தேன். ஆனால் அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு வாங்கி கட்டிக்கிட்டா அப்படின்னு. ஓ அந்த சில்வர் கலர் வாட்ச் நீ வாங்கி கொடுத்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் வாங்கி கொடுத்தது தான், எப்படி இருக்கு அப்படின்னு. அவங்க போட்டதுனால அழகா இருக்கு போல அப்படின்னு பாண்டி மறுபடியும் கிண்டல் பண்றாரு. நீ என்கிட்ட கொடுத்த வாக்கவே நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி வழக்கம் போல பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலாவும் பல்லவனும் போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் அந்த அம்மா ரோடை கிராஸ் பண்ணி போறதை பாக்குறாங்க எதர்ச்சியா. உடனே நிலா வந்துட்டு பல்லவா அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுறாங்க. உடனே அந்த அம்மாவும் அமைதியாக அங்கே நின்றுடுறாங்க, ரோடை கிராஸ் பண்ண இடத்துலேயே நின்றுடுறாங்க. இங்கே நம்ம பல்லவனும் வண்டியை நிறுத்திடுறாரு. என்ன சன்னி அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கே பல்லவன் அந்த அம்மாவை பார்த்துருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு, ஆ ஒன்றும் இல்லைடா, என்னோட துப்பட்டா வண்டி வீலில் மாட்டுற மாதிரி இருந்துச்சு அதான் நிறுத்த சொன்னேன், போலண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இப்போ போயிட்டே இருக்கும்போது அந்த அம்மா வந்து பல்லவனையும் நிலாவையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு நின்றுட்டு இருக்கும்போது நம்ம பல்லவன் காரோட சாரி வண்டியோட கண்ணாடியில அந்த அம்மாவை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே சடனாக பிரேக் போடுறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த அம்மா அங்கேயே நின்றுட்டு பல்லவனவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கு பல்லவன் யாருன்னு தெரிஞ்சிருக்கிற மாதிரியும் அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரியும் அந்த அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. நிலாவும் அதை நோட் பண்றாங்க. என்னாச்சுடா பல்லவா அப்படின்ட்டு, அண்ணி ஒரு நிமிஷம் இறங்குங்க அப்படின்னு வண்டியை விட்டு இறங்கிட்டு, அங்க பாருங்க இவங்க என் அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லடா அவங்க எதுக்கு இங்க இருக்க போறாங்க, உங்க அப்பா அவங்கள பத்தி எதுவுமே சொல்லல, யாரு என்னன்னு தெரியல, நீ பாட்டுக்கு அவங்க அம்மான்னு சொல்ற அப்படின்னு நிலா பதறாங்க. எங்க போயிட்டு பேசுவானோ, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இவன் மனசு பாதிக்கப்படுமோ அப்படின்னு நம்ம பல் நிலா யோசிக்கிறாங்க பல்லவனுக்காக. இல்ல நீ இது அவங்க தான், எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இல்ல வாய்ப்பே இல்லை, அவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை நிலா சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நீ நடடா அப்படின்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணா வண்டி ஸ்டார்ட்டே ஆகல, என்னாச்சுன்னு தெரியல, நீ வண்டியே ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த கண்ணாடியில அவங்கள பார்த்துட்டே போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க கூட சோழன் வராரு. அந்த அம்மா கூட சோழன் இருக்காரு. ஆஹ் என்னம்மா இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு அரவணைச்சு அவங்கள கூட்டிட்டு போற மாதிரி அவங்களும் திரும்பி திரும்பி பல்லவனை பார்த்துக்கிட்டே போறாங்க. என்னம்மா யாரை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அங்க அது அப்படின்னு ஏதோ சம் சொல்ல வராங்க. இல்லம்மா யாரும் இல்லை அங்கெல்லாம் வாங்க அப்படின்னு தனியா கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த ஏரியாவில தான் பல்லவனோட காலேஜ் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க வந்து சோழனை சோழன் வந்து அந்த அம்மாவை ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க அங்க ஏதோ ஒரு ஏரியாவில். இது யாருக்குமே தெரியாது, ஈவன் நடேசனுக்கு கூட தெரியாது சோழன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அண்ணி கண்டிப்பாக அண்ணனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அது என் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் நிலா கிட்ட கேட்குறாங்க, இல்லை வாய்ப்பே இல்லை, அவங்க ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு தடுமாறிட்டு இருந்து ஹெல்ப் பண்ண மாதிரி தெரியுதுன்னு. இந்த நேரத்தில் அண்ணன் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கார் கூட அங்கே நின்றுச்சு பார்த்தல, அவங்க தடுமாறிட்டு இருந்திருப்பாங்க, கார்லேருந்து இறங்கி ஓடி போய் காப்பாற்றிருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு. இல்லை நீ எனக்கு என்னமோ எல்லாமே சந்தேகமாக இருக்குது, சோழனை அவங்கள எங்கேயோ ஸ்டே பண்ண வச்சிருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும்தான் எங்கள் அம்மாவை பற்றி தெரியல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னும் சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லைடா நம்ம பத்திரமா போகிறோமான்னு சொல்லி வேவு பார்க்கறதுக்காக சோழன் பின்னாடி வந்திருப்பாரு. அந்த நேரத்தில் அந்த அம்மாவை பார்த்துட்டு இந்த மாதிரி எடுக்கு மடக்கா ரோடு கிராஸ் பண்ணுறாங்களேன்னு ஹெல்ப் பண்ண போயிருப்பாரா இருக்கும் அப்படின்னு. என்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலன்னு. சரி விடு, சாயந்தரம் போய் விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வண்டியை கூடுன்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க நிலா. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவனுக்கு அதே மைண்டாக இருக்குது. நிலாவை அவங்களோட ஆஃபீஸில் விட்டுட்டு ரிட்டன் அதே இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க, சுற்றி முற்றி இருக்காங்களா என்ன அப்படின்னு. ஈவினிங் வரைக்கும் அங்கேயே நிற்கிறாங்க, அவங்க வரவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் நிலா வர்ற டைம் ஆயிருச்சேன்னு சொல்லிட்டு கிளம்பி ஆஃபீஸ் கிட்ட போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வராங்க. என்னடா நீ காலேஜில் எப்படி போச்சு அப்படின்னு கேட்கும்போது, அண்ணி நான் இன்னைக்கு காலேஜுக்கே போகலை, என் அம்மாவாக தான் இருக்கும்னு எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது, அவங்கள தேடிக்கிட்டு நான் இங்கேயே நின்று திரும்ப வருவாங்களோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா அவங்களா இருக்காது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நிலாவுமே அதையே தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. சோழன் எதுக்கு அவங்க கிட்ட ஒரு ஒரு மாதிரி அரவணைப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்துச்சு. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம சோழன் கிட்ட நிலா யாரும் இல்லாத நேரமாக பார்த்து சேரனை கூட்டிகிட்டு வந்து பேசுகிறாங்க. சோழன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், பல்லவனோட அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு அப்படியே பளிச்சுன்னு பதில் சொல்கிறாங்க. நான் இந்த கேள்வியை கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் கூட அதிர்ச்சி ஆகவே இல்லை, நீங்கள் ஏற்கனவே கேட்டால் என்ன சொல்லணும்னு பிளான் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்குறதே தப்பு அப்படின்னு உங்களுக்கு தோணியிருந்தா என்னங்க திடீர்னு என்கிட்ட அப்படி கேட்குறீங்கன்னு நீங்கள் கேட்டிருக்கலாம் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நிஜமாவே தெரியாது அவங்க எங்கே இருக்காங்கன்னு அந்த ஆள்கிட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ அவங்க உங்களோட கஸ்டடியில் தான் இருக்காங்களோன்னு தோணுது அப்படின்னு. கஸ்டடியிலையா? என்னங்க நான் என்ன போலீஸா இல்லை அவங்க வந்து கைதியா அப்படின்னு. அப்படி சொல்லலை, உங்கள் கண்ட்ரோலில் இருக்காங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் தான் பார்த்தேன்னு சொல்கிறேன்ல, இங்கே பாருங்க அப்படின்னு பல்லவனுக்கே தெரியாமல் நிலா வந்து அவங்கள ஃபோட்டோ எடுத்திருக்காங்க போல. அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. நம்ம ப பல்லவன் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அவர் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு வெளியே வந்தவர் அதெல்லாம் பார்த்துடுறாரு, பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே. சொல்லுண்ணே சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, அவங்க எங்க இருக்காங்க, அவங்க என் அம்மா தானே, நீங்க அவங்கள தோல்ல கையை போட்டு கூட்டு போனீங்கல்ல, அவங்க எங்க அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நிலாவும் கேட்குறாங்க. ஆமாடா ஆமா அவங்க உன் அம்மா தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கத்துறாரு. அவர் சொல்றதை கேட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க.
சேரன் மட்டும் கேஷுவலாக நிற்கிறாரு. அப்போ சேரனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம நிலா வந்து சேரனையும் பார்க்குறாங்க, சோழனையும் பார்க்குறாங்க. பல்லவன் இருந்துட்டு இத்தனை நாள் ஏன் என்கிட்ட சொல்லலை, என் அம்மா உயிரோடு இருக்காங்களா இருக்காங்களா இல்லை இந்த ஊரில் இருக்காங்களான்னு நான் எத்தனை கேள்வி கேட்டேன், ஆனால் எதுக்குமே நீயும் பதில் சொல்லலை, அவரும் சொல்லலை. அப்போது எனக்கு அம்மாவை பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா? தயவு செஞ்சு அவங்க கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ, இல்லையா அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வா, அவங்கள நான் பார்க்கணும், என்னை ஏன் இங்கே விட்டுட்டு போனீங்கன்னு கேட்கணும், அப்பாவுக்கும் அதாவது என்னோட அப்பா யாருன்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்காரு. பல்லவன் சொன்ன எதுவுமே வந்து அவருக்கு மைண்டு கேறல. ஆனால் என் அப்பா யாருன்னு கேட்கணும்னு சொன்னப்போ நம்ம சோழன் ஏதோ பதறினாரு. அதை பார்த்துட்டு நிலாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதுல வேற ஏதாவது உண்மை இருக்குமோ அப்படின்னும் நம்ம நிலா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.